Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுகிறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய Thuglife 1st single Jinguchaa, இது வந்து fourth most viewed Tamil lyrical video in 24 hours, also trending number 1 in YouTube. இதுக்கு முன்னாடி விசில் போர்டு வந்து 24 வந்து 88 மில்லியன் வந்திருக்கு 2024இல். அரபிக்குத்து 2023ல வந்து 77 மில்லியன், ரஞ்சிதமே வந்து 16.6 மில்லியன், Jinguchaa வந்து 16.56 மில்லியன். ஸோ மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கு இந்த Jinguchaa சாங்கு. ஸோ இந்த பாட்டில் ஆடக்கூடிய அந்த சிம்புவோட ஆடக்கூடிய பெண் யார் அப்படின்னா Sanya malhotra. இந்த Sanya malhotra யார் அப்படின்னா இவங்க வந்து ஏற்கனவே மிகப்பெரிய ஹிட் அடித்த படமான தங்கல் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, மிக முக்கியமான கேரக்டரில். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜவான்ல நடிச்சிருக்காங்க. அப்புறம் பாத்தால் லோக்கு சீரீஸ்ல நடிச்சிருக்காங்க. காத்தல் அப்படிங்கிற படம் அதில் வந்து போலீஸாக நடிச்சிருக்காங்க. பல ஃபிலிம்ஃபேர் விருதுகளுக்காக இவங்க வந்து நாமினேட் ஆனாங்க. பட் அந்த காதலுக்காக பெஸ்ட் ஆக்ட்ரஸாக செலக்ட் ஆனாங்க. பேசிக்கலி இவங்க வந்து டான்சர். இவங்க வந்து டெல்லியில பிறந்தவங்க, ஒரு பஞ்சாபி ஹிந்து ஃபேமிலியில பிறந்தவங்க. பேசிக்கலாகவே ஒரு பிரமாதமான முறைப்படி நடனம் கற்றுக்கிட்ட டான்சர். காலேஜில் படித்ததுக்கு அப்புறமாக இவங்க வந்து அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் அதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் வருது. Sanya malhotra வந்து சீக்ரெட் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற படத்துல ஒரு பாட்டுக்கு வந்து கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. செக்ஸி பலியே அப்படிங்கிற ஒரு சாங்குக்கு கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. நிறையா படங்கள்லையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க, படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்னன்னா ஜெய்ப்பூர் ராஜஸ்தான்ல இருந்து அந்த பர்டிகுலர் டயலக்டை கற்றுக்கிட்டு அந்த விஷால் பரத்வாஜுடைய பாத்தக்கா அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆள் இவங்க வந்து ஒரு பேசிக்கலாக டான்சர், முறைப்படி நடனம் கற்றுக்கிட்டவங்க. இவங்களுக்கு நடிப்பும் நல்லா வரும். அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து ஒரு இந்த படத்தில் நம்ம Thuglife படத்தில் இந்த பாடலுக்கு வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க. அது தனியாக தெரியுது. இவங்களோட டான்ஸ் மூவ் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அது வந்து இது யாரு இந்த பெண்ணு அப்படிங்கிறது வந்து தனியாக தெரியுது. இது வந்து நேத்திக்கு யாரா இந்த பையன் அப்படின்னு நம்ம எல்லாருமே திரும்பி பார்த்தோம். நேற்றுக்கு என்னன்னா RR vs LSG match நடந்தது. அது ஒரு 14 வயசு பையன் வைபவ் சூரியவம்சி அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், ஏற்கனவே இந்த பேர் அடிபட்டது. இந்த பையனை இறக்கி விட்டாங்க. ஓப்பனிங் இறங்கினா மொத பால சிக்ஸ் அடிக்கிறாரு. ஒரு 35 36 ரன் அடிச்சு அவுட் ஆயிட்டாரு. அவுட் ஆயிட்டு அழுதுகிட்டே போனாரு. அதை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. 14 வயசுல இந்த பேட்டிங் பிரமாதமா இருக்கு. இந்த மேட்சை பார்க்கறதுக்கு இவங்க வந்திருந்தாங்க கிரவுண்டுக்கு. இந்த மேட்ச் வந்து ஜெய்ப்பூர்ல நடந்தது. ஜெய்ப்பூர்ல சவாய் மான்சிங் ஸ்டேடியம், இது வந்து ஆர்ஆரோட ஹோம் கிரவுண்டு, அங்க நடந்தது. நம்ம தமிழ் கமெண்ட்ரேட்டர் கூட ரமேஷுக்கு தெரியல இது யாருன்னு, சடகோபன் ரமேஷுக்கு. முத்து சொன்னாரு. முத்துக்கு முதல்ல தெரியல, நான் பார்த்தோன்னே சொல்லிட்டேன் சானியா மல்ஹோத்ரான்னு. அதுக்கப்புறம் முத்து வந்து இது Sanya malhotra, இவங்க வந்து தங்கல்ல நடிச்சிருக்காங்க, இப்போ வந்து தக் லைஃப்ல டான்ஸ் ஆடி இருக்காங்கன்னு உடனே தக் லைஃப்னா அவருக்கு தெரியல ரமேஷுக்கு. என்னங்க Kamal படம் தெரியலங்கிறீங்க, Maniratnam டைரக்ட் பண்ணியிருக்காரு, Kamal நடித்த படம் Thuglife, இப்போ கூட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு Jinguchaa பாட்டு, அதில் ஆடி இருக்காங்க தெரியலங்கிறீங்கன்னு உடனே, இல்லையா நான் எங்கே எனக்கு எங்கேயா தெரியுது, நான் எங்கேயா அதெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சடகோபன் ரமேஷ் சொன்னார். ஸோ அந்த கிரவுண்டில் அவங்கள 2-3 தடவை காமிச்சாங்க, ஆடியன்ஸாக உட்காந்துருந்தாங்க. இந்த பிரபலங்கள்லாம் IPL match பார்க்கறது வழக்கம் தான், நம்ம ஊர்லேயும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த சிஎஸ்கே மேட்ச் எல்லாம் நடந்தால் எடுத்து போடுவாங்க. இப்போ நிறையா சிஎஸ்கே தோக்குறதுனால அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஜெயிச்சா திருப்பி ஆரம்பிப்பாங்க, நிறையா போடுவாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கு சிஎஸ்கே வர்சஸ் மும்பை இந்தியன்ஸு வான்கடே ஸ்டேடியத்தில் இருக்கு. இன்னைக்கு நைட்டு மேட்ச்சு. பகல் மேட்ச்சு ஏற்கனவே நடந்த ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப், அதோட ஒரு ரிவெஞ்ச் மேட்சாக இருக்கலாம் இன்னைக்கு. ஒருவேளை இவங்க நல்லா விளையாண்டாங்கன்னா, யாரு ஆர்சிபி நல்லா விளையாண்டாங்கன்னா, இல்லைன்னா பஞ்சாப் திருப்பி சாத்துவாங்க போல் இருக்கு. அப்படிதான் அமையும். பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ Sanya malhotra ஒரு பயங்கர பாப்புலர் ஆயிட்டாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த ஒரே பாட்டில். அந்த Thuglife நிகழ்வுல பல்வேறு விஷயங்கள், குறிப்பா வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய பெருந்தன்மை, அவர் வந்து எப்படி மற்றவர்களை ட்ரீட் பண்ணாரு அப்படின்னு ஒரு உதாரணம். நம்ம Maniratnam சார் வந்து எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்த பொழுது இவர் பக்கத்துல Maniratnam உட்கார்ந்தாரு. அவர் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து கரெக்டா சர்வ் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி சிம்பு வந்து சாப்பிட பொழுது அவர் உள்ள வந்த பொழுது அவரை பக்கத்துல உட்கார வச்சுட்டு அவரை சாப்பிட வச்சது. அப்புறம் அந்த போட்டோ எடுக்கும் பொழுது எல்லாம் அவர் Kamal சார் பக்கத்துல வந்து நின்றுட்டு இருந்தார், நீங்க தனியா போய் எடுங்க அப்படின்னு சொல்லி அவரை தனியா போட்டோ எடுக்க வச்சது. இந்த மாதிரி எல்லோரையுமே பார்த்து பார்த்து கவனிச்சு அவங்க அவங்களுக்குரிய ஒரு மரியாதை முக்கியத்துவத்தை கொடுத்து, அதை தான் சிம்பு பேசும்போது கூட சொன்னார், என்னை வந்து அவ்வளவு ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாரு Kamal சாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் பேசும்போது சொன்னாரு. இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, AR Rahman எவ்வளவு பெரிய ஆளு, 2 ஆஸ்கார் விருது வாங்கினவர், அவர் உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆனவர். அவர் வந்து எப்படின்னா, அவர் எப்பொழுதுமே அவர் ஒரு Kamalhaasan ஃபேன் பாய் அப்படிங்கிறத காமிச்சாரு. Kamal சார் பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது அவர் போட்டோ எடுக்கிறாரு Kamal சார். அந்த அளவு ஒரு தீவிரமான ஒரு Kamalhaasan ஃபேன் பாய் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா அவர் எடுத்து காமிச்சாரு. ப்ளஸ் வந்து அவர் பேசும் பொழுது Kamal சார் எவ்வளவோ கேரக்டர் பண்ணிட்டாரு, எல்லாமே பண்ணிட்டாரு. இந்த படத்துல அவர் நடிப்பை பார்க்கும் பொழுது, நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கேன், ரீ ரெக்கார்டிங் பண்ணும் பொழுது இப்ப என்ன பண்ணுவ, இதுக்கு ஏதாவது பண்ணு, இதுக்கு ஏதாவது பண்ணுன்னு அவர் நடிப்புக்கு என்னை பார்த்து கேட்குற மாதிரி இருக்கு, அவ்வளோ பிரமாதமா பண்ணியிருக்காருன்னு சொல்லி உலகநாயகன் கமலஹாசனுடைய அந்த நடிப்பை வந்து பாராட்டி பேசினாரு. ஸோ ஒட்டுமொத்தமா ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு வைபை கொடுத்த ஃபங்க்ஷனாக தான் அது அமைஞ்சுது.
டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் தயாரிக்கிற படம். அது வந்து தனுஷ், நடிகர் தனுஷ் வந்து இயக்கி நடிக்கிற படம். அந்த படத்துல அவர் டைரக்டராகவும் இருக்காரு, ஹீரோவாகவும் இருக்காரு. அந்த படத்தோட பேர் வந்து இட்லி கடை. ஸோ இப்போ நேத்திக்கு நைட்டு ஒரு செய்தி, அந்த செய்தி என்ன அப்படின்னா, நடிகர் தனுஷின் இட்லி கடை படப்பிடிப்பு தளத்தில் தீ விபத்து. நடிகர் தனுஷின் இட்லி கடை படப்பிடிப்புக்காக ஆண்டிப்பட்டியில் அமைக்கப்பட்டிருந்த செட்டில் தீ விபத்து. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக எரிந்து வரும் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்புத்துறையினர் தீவிரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. இது வந்து ஒரு அன்பார்ச்சுனேட் ஈவெண்ட். ஏன்னா இப்பெல்லாம் வந்து ஒரு படப்பிடிப்பு நடத்துறது, ஒரு செட்டு போடுறதுங்கிறது மிகப்பெரிய பொருளாதார விஷயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு தயாரிப்பாளர், அதாவது இவர் பெரிய தயாரிப்பாளராக இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து ஒரு படத்துக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்கும். அந்த பட்ஜெட்ல தானே செலவு பண்ணுவாங்க. இந்த படத்தோட வியாபாரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செலவு பண்ண முடியும். கையில பணம் இருக்குங்கிறதுக்காக அப்படி தண்ணி மாதிரி இறைக்க முடியாது. ஸோ அந்த வகையில வந்து இது தயாரிப்பாளருக்கு பெரிய நட்டம். இப்போ யாருக்கும் விபத்து இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அப்படி இருந்திருந்தா அதுதான் ஹெட்லைன்ஸ் ஆயிருக்கும். விபத்தை விட இந்த விபத்துல இத்தனை பேர் காயம், இத்தனை பேர் இப்படி இந்த மாதிரி ஆயிட்டாங்கிறது தான் தலைப்பு செய்தி ஆயிருக்கும். நல்ல வேளையா அந்த மாதிரியா எதுவும் அவன் இல்லை. இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாதிரி விபத்துகளை தவிர்த்து விபத்துகளை இல்லாமல் படப்பிடிப்பு இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். ஒவ்வொரு விழா நடக்கும் பொழுதும் அதுல வந்து பாசிட்டிவா விஷயங்கள் பேசினா அதை கண்டுக்க மாட்டாங்க பத்திரிகையாளர்கள். அதுல இருந்து ஏதாவது ஒரு நெகட்டிவா ஒரு விஷயம் அதுல பேசுறவங்களும் கவனமா பேசணும். சிவகுமார் அப்படிதான் பேசியிருக்காரு. ரெட்ரோ விழால சிவகுமார் இவருக்கு முன்னாடி, சூர்யாவுக்கு முன்னாடி எவனும் சிக்ஸ் பேக் வைக்கல, சூர்யாவுக்கு அப்புறமும் எவனும் சிக்ஸ் பேக் வைக்கலங்கிற மாதிரி அவர் பேசிட்டாரு. இதை புடிச்சுக்கிட்டாங்க. இதை புடிச்சுக்கிட்டு இதுக்கு முன்னாடி அர்ஜுன் சிக்ஸ் பேக் வச்சிருந்தாரு, இவர் விஷால் வச்சிருந்தாரு, தனுஷ் வச்சிருந்தாரு பொல்லாதவன் படத்துல அப்படின்னு சொல்லி வரிசையா பட்டியல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்துல எம்ஜிஆர் எப்படி உடம்ப பார்த்துக்கிட்டாரு, Kamal எப்படி காக்கி சட்டையில அவரே மேலே ஏறினார் அந்த இதுல போஸ்ட்ல அப்படிங்கிற மாதிரி நான் பல விஷயங்களை போட்டுட்டு இதுக்கு முன்னாடியே வச்சிருக்காங்க. சிவகுமார் கொஞ்சம் பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா இதுவும் இன்னொரு கங்குவாவா மாறிடும் அப்படின்லாம் போடுறாங்க. அதாவது வயசாயிடுச்சு, அவர்கிட்ட சொல்லி அனுப்பணும்னா அவர்கிட்ட சொல்லவும் முடியாது. இல்லை அந்த விழாக்கு அவரை கூப்பிடாமையாவது இருக்கணும், கூப்பிட்டா பேச வேண்டாம்னாவது இது பண்ணணும். இவங்களால எதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த பிரச்சனையெல்லாம் வருது. ஒரு ஏஜுக்கு மேல நமக்கு அந்த என்ன சொல்றது, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன மாதிரி நம்ம நடந்துக்கணுங்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட் போயிடுமா என்னன்னு தெரியல. அந்த ஒரு கட்டத்துல சிவகுமார் இருக்காரா, அதனால இப்படி பேசுறாரா அப்படின்னு புரியல. அவர் பேசாம இருந்திருந்தா இப்படி ஒரு சர்ச்சையே வந்திருக்காது. பட் ஏதோ ஒரு வகையில வந்து அது பேசு பொருள் ஆயிருக்கு. டாக்கிங் பாயிண்ட் அப்படிங்கிறது ஏதாவது ஒண்ணு நெகட்டிவோ பாசிட்டிவோ தேவைம்பாங்க. அப்படி ஒரு வகையில வேணா இது ரெட்ரோ படத்துக்கு ஒரு விளம்பரமா வந்திருக்கு.